Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் 13, 2024 விரிவான வானிலை அனுமானம். இன்றைய காணொலியில இன்றைய தினம் தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஆகஸ்ட் 13ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் அதிகபட்சமாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் 7 சென்டிமீட்டர் மழையும், அதே போல திண்டுக்கல் மாவட்டம் பழனி, வேடசந்தூர் பகுதிகளில் தலா 6 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் 6 சென்டிமீட்டரும், தேனி தேக்கடியில் 6 சென்டிமீட்டரும், கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு பகுதியில் 6 சென்டிமீட்டரும், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் ஈரோடு சென்னிமலை பகுதிகளில் தலா 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி குமரிக்கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. அதே போல நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவின் தாக்கமும் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் தொடர்ந்து நீடிக்கிறது. இதன் விளைவாக இன்றைய தினமும் தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து காணப்படும். குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்கள்ல வறண்ட காற்றின் ஊடுருவல் இருப்பதன் காரணமாக கடலோர மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்கு. குறிப்பாக இன்றைய தினம் ஆகஸ்ட் 13ஆம் தேதியை பொறுத்தமட்டில் மழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நாமக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவு பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பதிவாகும். ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்கள்ல பரவலாகவும் மேற்கு மற்றும் உள் மாவட்டங்கள்ல பல இடங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை இன்றைய தினம் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை தமிழகம் முழுவதுமே இயல்பை விட 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். அதே போல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொழிவாக பதிவாகும். அதே போல கடலோர மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் சற்று குறைவு. ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தினசரி வரக்கூடிய நாட்கள்ல ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல பரவலாக மழையின் தாக்கம் அதிகமாக பதிவாகும். கடலோர மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல பதிவாகும். தினசரி அந்தந்த எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு என்பது குறித்து பதிவிடுகிறேன். நன்றி.